தேவனோடு வாசம் செய்ய வேண்டும். பாருங்க, இந்த உலகத்தில் நிறைய உறவுகள் உண்டு. ஆனால் கணவன் மனைவிக்கு மாத்திரம்தான் உடன்படிக்கை உண்டு. ஹல்லேலூயா. வேறு எந்த உறவுக்கும் உடன்படிக்கை அல்ல. ஆமென். தகப்பன் தாய்க்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் செய்ய வேண்டும், அவர் கனப்படுத்த வேண்டும். சகோதர சகோதரிகளை நாம் பிறந்தவர் கூட பிறந்தவர்கள் இரத்த பந்தம். ஆனால் மனைவி என்பவள் புருஷன் என்பவர்கள் உடன்படிக்கையிலே வந்தவர்கள். ஹல்லேலூயா. ஏன் அப்படியாகவே ஒரு சபை தேவனுக்கும் சபைக்கும் உள்ள உறவு என்ன தெரியுமா? கணவன் மனைவிக்கென்ற உறவு. அப்படி என்றால் என்ன? கணவன் மனைவி ஒன்றா இருக்க வேண்டும். ஆமென். அப்படி என்றால் என்ன ரகசியம் தெரியுங்களா? விசுவாசமும் சபையும் ஒன்றா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. உடன்படிக்கையிலே வந்த உறவை கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார் சபைகளிலே. இன்று வரைக்கும் விசுவாசம் வாழ்ந்து கொண்டிருப்பது காரணம் என்ன? நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. ஆபிரகாமின் தேவன் விசுவாசத்தை யார் மூலமா அந்த புதிய ஏற்பாட்டுல கொடுத்திருக்காரு?